ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் கோதுமை தோசைக்கு உடனடி இட்லி பொடி ரெடி பண்ணிட்டோம். இதை உங்கள்கிட்ட நான் நான் ஸ்டாப் வீடியோவாக போட்டிருக்கேன். 3 நிமிஷம்தான் அதிகபட்சம், அதிகபட்சம் 5 நிமிஷம், 3 நிமிஷம்தான் இதுக்கு. இந்த இட்லி பொடியை நீங்கள் மற்ற இட்லி பொடிலாம் எப்படி சாப்பிட்றீங்களோ அதே போல் எண்ணெய் கலந்தும் சாப்பிட்லாம், இல்லை சாம்பார் கூட தொட்டும் சாப்பிட்லாம். சட்னி அரைக்காமல் நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம்னா நைட்டில் மறுநாள் காலையில் மீந்து போகாமல் நமக்கு மறுநாளும் நமக்கு இந்த இட்லி பொடி வாசனையாக கமகமன்னு இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள், சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நான் இதை எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதை நான் ஸ்டாப்பாக தான் போட்டிருப்பேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போகலாம். Good evening friends. Friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சிம்பிளான இட்லி பொடி செய்ய போகிறேன். நமக்கு கோதுமை தோசை நம்ம ரெடி பண்ணியாச்சு. எப்பயும் போல் இது நம்ம வீட்டில் சாம்பார் ரெடியாக இருக்குது. இப்போ நைட்டில் நமக்கு சில நேரங்களில் நம்ம வச்சுருக்க சாம்பாரோ ஒரு கிரேவியோ குழம்போ பத்தலைன்னா இட்லி தோசைக்கு நம்ம ஒரு உடனடியாக ஒரு தூள் பண்ணிடலாம், இட்லி தூள். இது சட்னி அரைச்சி நம்மளுக்கு மீந்து போச்சுன்னா வீணாயிடும். நம்ம நைட்டில் இந்த மாதிரி ஒரு தூள் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கலாம் சிம்பிளாக. ஃப்ரெண்ட்ஸ், டைம் பார்த்துக்குங்க. இப்போ ஈவினிங் வந்து 7:23, இவ்வளோதான். நான் ஒரு 2 நிமிஷத்தில் இல்லை அதிகபட்சம் 3 நிமிஷத்தில் இந்த இட்லி பொடியை செஞ்சிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டம்ளரு பொட்டுக்கடலை வறுகடலை எடுத்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான வரமிளகா, நம்மளுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லோரும் பெரியவங்க, அதனால் நான் பெரியவங்களுக்கு கொடுக்குற மாதிரி குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் காரத்தை குறைச்சிடுங்க. அதுக்கப்புறம் மிளகு, மிளகு நம்ம விருப்பம்தான். மிளகு காரம் இதெல்லாம் நம்மளுடைய விருப்பம். பூண்டு பல் இந்த மாதிரி தோலோடு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டு பொடி பண்ண வேண்டியது தான். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக சட்னி மீதி ஆயிடுச்சு, அது மறுநாள் காலைல நம்மளால் சாப்பிட முடியல அப்படிலாம் சொல்லாமல் இதை நம்ம உடனடியாக செஞ்சு சாப்பிட்லாம்.
இன்னும் கொஞ்சம் பொடியாகணும். நீங்கள் டேஸ்ட்டை பார்த்து கூட நல்லா பவுடர் ஆகிடுச்சு. நீங்கள் வாயில் போட்டு டேஸ்ட்டு கூட பார்த்துக்கலாம். இந்த நேரத்தில் டேஸ்ட்டு பார்த்து நீங்கள் மிளகு சேர்க்கணும் காரத்துக்கு, இல்லை வரமிளகா சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியாக அதுக்கப்புறம் நம்ம இந்த பூண்டு பற்களை, சின்ன சின்ன பூண்டு பற்களை போட்டுக்கலாம். பெருசாக இருந்தால் கொஞ்சம் வெட்டி போடுங்க, தோலோடு போட்டாலும் நல்லது தான், நல்லாயிருக்கும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொடியை நீங்கள் அரைக்கும்போது நல்லா வாசனை கம கமன்னு வரும். நமக்கு தூள் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு வேண்டிய தூள், இட்லி தூள். நம்ம இதில் எண்ணெய் ஊற்றியும் சாப்பிட்லாம், இல்லை அப்படியே சாம்பார் பக்கத்தில் கூட வச்சுக்கிட்டும் சாப்பிட்லாம். நான் இதை ஒரே வீடியோவாக தான் எடுத்திருக்கேன். டைம் பாருங்கள், அவ்வளோதான், 3 நிமிஷம்தான். மாயம் இல்லை மந்திரம் இல்லை என்ன மாதிரி நம்ம டக்குன்னு இட்லி பொடியை ரெடி பண்ணி உடனடியாக சாப்பிட்டுட்டு மீதி இருந்தாலும் எடுத்து மறுநாள் காலையில் சாப்பிட்ற அளவுக்கு வச்சுக்கலாம். இதை அடிக்கடி நம்ம செஞ்சுக்கலாம். இதை ஒரு மாதத்தில் இதுக்குன்னு ஒரு நாள் நம்ம தயார் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் சட்னி அரைச்சி மீந்து போயிடுச்சு, அதை மறுநாள் கீழே கொட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இட்லி பொடி, இந்த இட்லி பொடி ரசிகராகிடுவீங்க. இது பொட்டுக்கடலை மட்டும் சேர்க்குற இட்லி பொடி. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, thank you so much. நான் அதுக்கப்புறம் டிஸ்பிளேல போடுறேன். இது ஒரே வீடியோ தான். Thank you, thank you so much.